வணக்கம், நான் 3venthar. Good morning. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டேங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செம மண்ணு காற்று. காலையிலே எந்திரிச்சு வண்டியெல்லாம் அலம்புனா எல்லா டைல்ஸ் கீல்ஸ் ஃபுல்லாக மண்ணுங்க. காலையிலே அலம்புனா கை பார்த்தீங்கன்னா ஃபுல் விரைச்சி போயிட்டு. வாங்க இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நேஷ்னல் டேவை இன்னைக்கு நம்ம கவர் பண்ண முடிஞ்சா. நேற்று எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, ஸ்கூலு. அதெல்லாம் நேற்று இங்கேருந்து பார்க்க முடியலங்க, அவ்வளோ மண்ணு காற்று. நேற்று செம மண்ணு காற்று. நம்ம வந்து இப்போ வந்து கொப்புஸ் கடைக்கு வந்தாச்சு. கொப்புஸ் உள்ளுக்குள்ளே வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல நின்னா நல்லா சுகமாக இருக்குங்க, குளிருக்கு அதுக்கும் நல்லா. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ டீ கடைக்கு வந்தாச்சு. ஆனால் நமக்கு வந்து சும்மா நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 டீ இல்லை 3 டீ ஆகும் மேக்ஸிமம். இப்போ வந்து குளிர் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 டீ ஆகுதுங்க. சேட்டா ஒரு டீ. அதாவது நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா 4 டீ குடிச்சிருக்கேன். வேறு வழி கிடையாது. இன்னும் குளிர் ஸ்டார்ட் ஆகிட்டுல ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு நமக்கு டீயே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா 120 ரூபா ஒரு நாளைக்கு செலவாகுது. பார்த்துக்க என்ன நடக்குதுன்ட்டு. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து காலை சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மண்ணு காற்று அடிச்சது. அப்புறம் குளிர் கொஞ்சம் நேற்று வந்து கூட தொண்டையில் கொஞ்சம் கர கர கரன்னு இருக்குது. அதுக்கு வந்து இன்றைக்கி மேகி சூப்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்குறேன். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வந்து வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன மேகி எடுத்திருக்கேன்னா வெஜிடபிள் ஃப்ளேவரு, அப்புறம் அதில் இருந்து மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா வந்து நான் மிளகாத்தூள், அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றுறதுனால அதில் இருக்கிற அப்புறம் ப்ரைஸ் வந்து இது ப்ரைஸுங்க ப்ரைஸு பத்தாது நமக்கு. அதனால் உங்களெல்லாம் நான் கொஞ்சம் அடிஷ்னல் போட்டு இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி அப்படியே ஊற்ற வேண்டியதான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படியே தண்ணி ஊற்றிக்கிட்டு நான் கொஞ்சம் அடிஷ்னல் நிறைய சேர்த்துப்பேன். ஓகே, நமக்கு இவ்வளோ தண்ணி போதும். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அப்படியே தம் போட்டுற வேண்டியதான். ஒரு அது வரைக்கும் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு குளிச்சுட்டு மட்டும் வந்துடுறேன். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக குளிச்சுட்டு வந்தேன். கரெக்டாக மேடம் வந்து தக்காளி, டொமேட்டோ, லட்டோஸு, முட்டை, கிரீல் ஆனியன் என்னென்னமோ மெசேஜ் போட்டிருக்காங்க. காய்கறி வாங்கணுன்ட்டு. வேற ஒன்றும் கிடையாது, வந்துட்டு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்லாம் போடணும்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. லோக்கலுங்க, நம்ம கிராமத்தில் தெரு இருக்கும் பார்த்தீங்களா, தெரு உள்ளுக்குள்ளே கடை இருக்கும், உள்ளுக்குள்ளே அதுதான் ஃபுல்லுங்கள யாருமே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடு தான். அதாவது பஹ்ரைனில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா தெரிஞ்சதுன்னா தெரியும். இங்கே வந்து பொறுத்து அவுட்டரில் வந்து கேரி ஃபோரை தாண்டி அவுட்ரு போனோன்னா கண்டிப்பாக சீட் பெல்ட் போடுவேன். பட் உள்ளுக்குள்ளே லோக்கல் சும்மா வெறும் வீடு மட்டும்தான் இருக்கும். அதனால தான் சீட் பெல்ட் போடாமல் ஓட்டுறேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன ஒன்று பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா என்னக்கிட்ட வந்து இப்போ மேடம் வந்து வாட்ஸ்அப்பில் தான் எல்லாம் மெசேஜ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நான் போயிட்டு இருங்க ஃபஸ்ட்டு மெசேஜ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டு அப்படியே வாங்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். நம்ம ஜாமான் வாங்கியாச்சு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை, லட்டோஸ், லெமன், கொடை மிளகா, தக்காளி, அப்புறம் கிரில் ஆனியன். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கீஸ் நம்ம எவ்வளோ கீஸ் வேணாலும் எடுத்துக்க வேண்டியதுதான். இருங்க சொல்லிட்டு வந்துடுறேன் என்னன்ட்டு.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நேஷ்னல் டே, கல்யாணம்னு சொன்னேன். ஆனால் கல்யாணம்னு சொல்லிவிட்டு ரெடி ஆகிட்ட மாப்பிள்ளை மாதிரி. ஆனால் பொண்ணு இன்னும் கிடைக்கல, தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாப்போம் என்ன நடக்குன்ட்டு. சாயந்தரம் தான் நேஷ்னல் டே. சாயந்தரம் போயிட்டு நம்ம கண்டிப்பாக பொண்ணு தேடுவோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஃபோன் அடித்து இந்தமாரி ஆர்டர் போட்டுருவாங்க. சேட்டா வந்து இதுமாரி எழுதிக்கிட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு திரும்பி 3 பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. 3 பேரில் ஒவ்வொரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிளில் வச்சுட்டு அப்படியே டெலிவரி பண்ணிவிடுவாங்க. கொண்டாந்து ஜாமான்லாம் எடுத்து கொண்டாந்து வச்சாச்சு. நம்ம ரெடி பண்ண மேகியை பாருங்கள் எப்படி நல்லா எவ்வளோ லேட் ஆகுதோ அவ்வளோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு ஊறி வந்துருங்க. இல்லைன்னா நர நரன்னு இருக்கும். பாருங்கள், வாங்க டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன்.
நான் எப்படி உங்களுக்கு சாப்பிடுவேன்ட்டு அப்படியே சொல்லி காட்டுறேன் பாருங்க. வேறு இது மேகி அந்த சூப்போட அப்படி அள்ளிக்கிட்டான். இப்படி தான் சாப்பிடுவேன். எனக்கு வந்து மேகி பிடிக்கும். அப்பையில வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து கெடுதல் உடம்புக்கு, எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இது சாப்பிட்டுருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்க,
மேடம் இதை சாப்பிட கொடுத்தாங்க. இப்போ கிச்சனுக்கு இது வைக்க போனோம் பார்த்தீங்களா, அது பேர்னா காய்கறி கொடுத்தாங்க. இருங்க இதை டேஸ்ட்டு பண்ணி முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன் என்னான்ட்டு. அதாவது நீட்டாக இருக்குது. உள்ள சாக்லேட்டாக என்னன்னு தெரியல, இருங்க வரேன். இதுங்க நீட்டாக இருக்குது. பேரில் என்னன்னு தெரியாது சத்தியமாக. நீட்டாக இருக்குது. உள்ளே வந்து ஈத்தப்பழம், அதாவது பேரிச்சம்பழம் வச்சுருக்காங்க. உள்ள நீட்டு பேரிச்சம்பழம் வச்சுருக்காங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஃபோன் அடித்து சேட்டா வெளில வர சொன்னார். எங்கே இப்போ நைட்டாக இருந்தால் நடந்து வராரு பாருங்கள். எங்கே போயிட்டு வராருன்னு தெரில. மேடம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவருக்கு ஒன்று எனக்கு ஒன்று. சாப்பிட்டு இருக்கோம். கரெக்டாக வெயில் அடிக்குது, நல்லா உனக்கையாக இருக்குது. எங்கே போயிட்டு வரா? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நானும் பக்கத்து வீட்டு சேட்டாவும் வாக்கிங் தான் போயிட்டுருக்கோம். பகல்லே வாக்கிங் போகிறோம். பார்த்தீங்களா, இழந்த பழம் மரத்து உள்ள பூந்து போகிறேன். இழந்த பழம் பூ வைக்கல, இந்த மரத்தில் பூ வைக்கல. ஆனால் நம்ம வீட்டு பக்கத்தில் அங்கே நடந்து போகிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ வச்சுருக்கு. அது எப்படின்னா காய்க்கு லேட்டாக அவங்க நம்ம ஊர் இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ அடுத்த மாதம் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அந்த நம்ம ஊர் சீசன் மாதிரி தான், நம்ம ஊரில் எப்போ கிடைக்குமோ அதே மாதிரி தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன் பாருங்க, இழந்த பழம் பார்த்தலாம். இந்தா பாருங்க இழந்த பழம், இந்த காமிச்சிட்டேன் பாருங்க இழந்த பழம். இந்தா பாருங்க காமிச்சிட்டேன் இழந்த பழம் கரெக்டாக. இது இப்போ தாங்க பிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கு. இருங்க எப்படி இருக்குது இந்த பாருங்க, நல்லா இருக்கா? இருங்க டேஸ்ட்டு பார்ப்போம். பச்சையாகவே நம்ம டேஸ்ட்டு பார்ப்போம். இழந்த பழம் வந்து பச்சையாக வெளிநாட்டில் வந்து நீங்கள் சாப்பிட போகிறேன். நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் பழுத்தா நல்லாயிருக்கும். வெயிட்டிங்கில் இருக்குது நமக்காக எல்லாம் இழந்த பழம் மரமும். எப்படின்னு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் இழந்த பழம் தான் ஃபுல் ரைடு தான். கொடுக்காப்புளி மரத்தை எப்படி காஞ்சி போய் கிடக்கு பார்த்தீங்களா? நம்ம இதெல்லாம் கொடுக்காப்புளி சொல்லுவோம் பார்த்தீங்களா? நிறைய பிச்சை சாப்பிடுவேன். பாருங்க, சீசன் இப்போ கிடையாதுல்ல, சீசன் இருந்துச்சுன்னு வச்சுங்க நிறைய காய்க்கும். ஃபஸ்ட்டு பக்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்து கச்சரா பாக்ஸ் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து சில்வரில் இருக்கும். இது என்ன எழுதிருக்கு? ஊபரா என்னது?
ஒரு பஸ்ஸா இந்த கச்சரா பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு நம்ம வீட்டில் வந்து வெளியில் கொண்டாந்து கச்சரா போட்டோம்னா அவங்களே வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவனை எவனோ தெரில பேருக்கு கான்ட்ராக்ட் வந்து வேறு எவனோ சீப்பாக பிடிச்சதுனால கிறுக்கு பையில கச்சரா பாக்ஸில் தான் கொண்டாந்து கச்சரா போடணுன்ட்டு பஹ்ரைன் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. பஹ்ரைனில் எல்லா இடத்துலையுமே ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் வைக்க முடியாது, சில இடத்துல மட்டும் தான். இப்போ என்னோட ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் வச்சா அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. அதுமாரி எல்லா இடத்துலையும் கிடையாது. ஒவ்வொரு ஏரியாக்குன்ட்டு சரி நீங்கள் வைங்க நாங்கள் வந்து எடுத்துக்கிறேன்ட்டு கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணுவாங்க. நம்ம ஏரியாவில் அது வந்து உண்டு. இந்த கிறுக்கு தாய் ஒளி மோனை வந்து மாற்றினதுக்கப்புறம் நமக்கு வந்து தினைக்கும் கச்சரா கொண்டாந்து வெளியில் கொண்டு கச்சரா பாக்ஸில் போடுறதே வேலையாக இருக்குது நமக்கு. நான் 50 வயசில் உனக்கு நீ தனியாக லவ் பண்ணுற லவ் இந்த பாருங்க, சேட்டாக்கு 45 வயசாகுது. இங்கே ஒரு பொண்ணை பார்த்து கடலை போட்டுக்கிட்டு இருக்காரு தலைவர். என்னத்தா பண்ணுறது ஒரு வயசான காலத்தில். இந்த கட்டையில் தாங்க நீங்கள் உட்காந்துருந்த ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடி இந்த கட்டையில் வந்து உட்காந்து இருந்ததுக்கு இந்த வாட்டி இந்த ஜிஎம்சி கார் கிடக்கு பார்த்தீங்களா, கரெக்டாக ஸ்கூல் போயிட்டு பொண்ணுங்களை அழைச்சிட்டு வந்தார் பேருக்கு இறங்கி இங்கெல்லாம் உட்காரக்கூடாது எல்லாம் எல்லாம் ரோன்னாரு. அப்புறம் வந்து யார் வீட்டு டிரைவர்னாரு. அப்புறம் என்னோடய பாபா பேர் அப்புறம் சொன்னேன். ஓகே ஓகே கோ கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உட்கார விடான்ட்டு சொன்னார். அப்போ தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்காளி வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் கார் அனுப்புவார். அவர் இங்கே கிளம்பிட்டு இருந்தார். அப்போ தான் அவர் சொன்னார், இவன் ஒரு கிறுக்கு பையன் இங்கே உட்காராத போன்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்டுக்கிட்ட போயிட்டு நம்ம உட்காந்துருவோமே. நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நேற்று கொடி கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் கொடி பறக்குது பாருங்க, நம்ம வீடு தான் அது. நேற்று தான் நம்ம ஓனர் வந்து நம்ம கிட்ட கொடி கொடுத்து நேற்று வந்து ஒரு 5:30 மணிக்கு நைட்டில் போய் கட்டினாங்க. மேலே பக்கத்துலேயே கொடுக்காம என்ன பண்ணுறது.
என்னடா படுத்திருக்கு?
வெயில் குளிர் நல்லா உதமா படுத்திருக்கேன். இது நம்ம ஓனர் வீடு. நம்ம ஓனர் வந்து நம்மளை வந்து எதுவும் கேட்க மாட்டாரு. நம்ம தான், நம்ம தான், நம்ம ஓனர்னா நம்ம தான்.
நண்பா இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து பொண்ணோட புக்கு. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ வந்து பிடிஎஃப் எடுக்கணுங்க. சும்மாடி எவ்வளோ பேப்பரை பாருங்க, எவ்வளோ பேப்பர் எழுதியிருக்கு. இது ஃபுல்லாக பிடிஎஃப் எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரில. நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு டிக்ஷனரி இருக்குங்க. நேற்று இங்கே வந்து தான் ஜெராக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனேன். வாங்க தலைவர்கிட்ட கொண்டு கேட்போம் என்ன பண்ணுறாருன்ட்டு. 4 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் எடுக்கிறதுக்கு. Full paper. PDF எடுக்க போனோம் பார்த்தீங்களா. டோட்டலாக அவர் வந்து செக் பண்ணி பார்த்ததில் வந்து 120 பேஜ் மொத்தம் பிடிஎஃப் வருது. அவர் வந்து நான் வந்து எடுக்க சொல்லிட்டேன். அவர் வந்து கடைக்காரர் வந்து என்ன சொல்லிட்டாரு, தலைவர் எதுக்கும் உங்கள் ஓனர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து கேளு அப்படின்னு சொன்னார். டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ தெரியுமாங்க வந்தது? 6 தினாருங்க. 5 தினார் 9 ரூபா, மொத்தம் 6 தினார். நம்ம ஊர் காசுக்கு 1334 ரூபா என்னமோ வந்துச்சு. அதான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஓனருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், இதுமாதிரி 6 தினார் வருதுன்னு. இல்லை இல்லை வேணான்னு சொல்லிட்டாரு. திரும்பி இப்போ வீட்டுக்கு தான் போகிறேன். சிரிப்பு தான் வருது எனக்கு. இன்றைக்கி மத்தியான சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒயிட் ரைஸு, ஆவி பறக்க பறக்க ஆவி பறக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, கேரட்டு, இது கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பூசணிக்காய், பரங்கிக்காய் என்னென்னமோ இருக்குங்க. வெண்டைக்காய் போட்டு தான் ஆல்ரெடி சிக்கன் குழம்பு வந்து இங்கே எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை அப்படியே சாப்பிட்டு சாயந்தரம் என்ன நடக்குதுன்ட்டு அப்புறம் உங்களை
கண்டினியூ பண்ணுறேங்க.
நம்ம போட்ட பிளான் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகிட்டு, அதாவது நம்ம தலைவர் வந்து வந்து குள்ளா கொடுத்தாருங்க. இப்போ தான் சத்தம் போட்டு கூப்பிட்டு கொடுத்தாரு. சொற்று இருக்கான்னு கேட்டார், இருக்குன்னு. சொற்று நமக்கு எப்படி கிடச்சதுன்ட்டு அப்புறமா டீட்டெயிலாக பேசுகிறோம்.
நேஷ்னல் டே வீடியோ பார்ட் 2ல வரும், கண்டு மகிழுங்கள்.